ஓம் அன்புலட்சுமி போற்றி. ஓம் அன்னலட்சுமி போற்றி. ஓம் அமிர்தலட்சுமி போற்றி. ஓம் அம்சலட்சுமி போற்றி. ஓம் அருள்லட்சுமி போற்றி. ஓம் அஷ்டலட்சுமி போற்றி. ஓம் அழகுலட்சுமி போற்றி. ஓம் ஆனந்தலட்சுமி போற்றி. ஓம் ஆகமலட்சுமி போற்றி. ஓம் ஆதிலட்சுமி போற்றி. ஓம் ஆத்மலட்சுமி போற்றி. ஓம் ஆளும் லட்சுமி போற்றி. ஓம் இஷ்டலட்சுமி போற்றி. ஓம் இதயலட்சுமி போற்றி. ஓம் இன்பலட்சுமி போற்றி. ஓம் ஈகைலட்சுமி போற்றி. ஓம் உலகலட்சுமி போற்றி. ஓம் உத்தமலட்சுமி போற்றி. ஓம் எளியலட்சுமி போற்றி. ஓம் ஏகாந்த லட்சுமி போற்றி. ஓம் ஒளிலட்சுமி போற்றி. ஓம் ஓங்கார லட்சுமி போற்றி. ஓம் கருணை லட்சுமி போற்றி. ஓம் கனகலட்சுமி போற்றி. ஓம் கஜலட்சுமி போற்றி. ஓம் காணலட்சுமி போற்றி. ஓம் கிரகலட்சுமி போற்றி. ஓம் குணலட்சுமி போற்றி. ஓம் குங்குமலட்சுமி போற்றி. ஓம் குடும்பலட்சுமி போற்றி. ஓம் குளிர்லட்சுமி போற்றி. ஓம் கம்பீர லட்சுமி போற்றி. ஓம் கேசவலட்சுமி போற்றி. ஓம் கோவிலட்சுமி போற்றி. ஓம் கோவிந்த லட்சுமி போற்றி. ஓம் கோமாதா வடதத்மி போற்றி. ஓம் சர்வலட்சுமி போற்றி. ஓம் சக்தி லட்சுமி போற்றி. ஓம் சகரலட்சுமி போற்றி. ஓம் சத்யலட்சுமி போற்றி. ஓம் சங்குலட்சுமி போற்றி. ஓம் சந்தான லட்சுமி போற்றி. ஓம் சந்நிதி லட்சுமி போற்றி. ஓம் சாந்த லட்சுமி போற்றி. ஓம் சிங்கார லட்சுமி போற்றி. ஓம் சீவலட்சுமி போற்றி. ஓம் சீதா லட்சுமி போற்றி. ஓம் சுப்புலட்சுமி போற்றி. ஓம் சுந்தரலட்சுமி போற்றி. ஓம் சூரியலட்சுமி போற்றி. ஓம் செல்வலட்சுமி போற்றி. ஓம் செந்தாமரை லட்சுமி போற்றி. ஓம் சொர்ணலட்சுமி போற்றி. ஓம் சுரூபலட்சுமி போற்றி. ஓம் சௌந்தரி லட்சுமி போற்றி. ஓம் ஞானலட்சுமி போற்றி. ஓம் தங்கலட்சுமி போற்றி. ஓம் தனலட்சுமி போற்றி. ஓம் தானியலட்சுமி போற்றி. ஓம் திரிபுரலட்சுமி போற்றி.
ஓம் திருப்புகழ் லட்சுமி போற்றி. ஓம் திலகலட்சுமி போற்றி. ஓம் தீபலட்சுமி போற்றி. ஓம் துளசி லட்சுமி போற்றி. ஓம் துர்கா லட்சுமி போற்றி. ஓம் தூயலட்சுமி போற்றி. ஓம் தெய்வலட்சுமி போற்றி. ஓம் தேவலட்சுமி போற்றி. ஓம் தைரியலட்சுமி போற்றி. ஓம் பங்கையலட்சுமி போற்றி. ஓம் பாக்கியலட்சுமி போற்றி. ஓம் பார்க்கடலட்சுமி போற்றி. ஓம் புண்ணியலட்சுமி போற்றி. ஓம் பொருளட்சுமி போற்றி. ஓம் பொன்னிறலட்சுமி போற்றி. ஓம் போகலட்சுமி போற்றி. ஓம் மங்களலட்சுமி போற்றி. ஓம் மகாலட்சுமி போற்றி. ஓம் மாதவலட்சுமி போற்றி. ஓம் மாதாலட்சுமி போற்றி. ஓம் மாங்கல்யலட்சுமி போற்றி. ஓம் மாசிலா லட்சுமி போற்றி. ஓம் முக்தி லட்சுமி போற்றி. ஓம் முத்துலட்சுமி போற்றி. ஓம் மோகனலட்சுமி போற்றி. ஓம் வரம் தரும் லட்சுமி போற்றி. ஓம் வரலட்சுமி போற்றி. ஓம் வாழும் லட்சுமி போற்றி. ஓம் விளக்கு லட்சுமி போற்றி. ஓம் விஜயலட்சுமி போற்றி. ஓம் விஷ்ணு லட்சுமி போற்றி. ஓம் வீட்டு லட்சுமி போற்றி. ஓம் வீரலட்சுமி போற்றி. ஓம் வெற்றி லட்சுமி போற்றி. ஓம் வேங்கடலட்சுமி போற்றி. ஓம் வைரலட்சுமி போற்றி. ஓம் வைகுண்டலட்சுமி போற்றி. ஓம் நாராயணலட்சுமி போற்றி. ஓம் நாகலட்சுமி போற்றி. ஓம் நித்யலட்சுமி போற்றி. ஓம் நீங்காத லட்சுமி போற்றி. ஓம் ராமலட்சுமி போற்றி. ஓம் ராஜலட்சுமி போற்றி. ஓம் ஐஸ்வர்யலட்சுமி போற்றி. ஓம் ஜெயலட்சுமி போற்றி. ஓம் ஜீவலட்சுமி போற்றி. ஓம் ஜோதிலட்சுமி போற்றி. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி போற்றி போற்றி. மகாலட்சுமியே நமக.